மது குடிக்கும்போது நம் உடல் உறுப்புகள் எப்படி பாதிக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக மது குடிக்கும் பழக்கத்தால் இன்று பல குடும்பங்கள் சேர்ந்து சின்ன பின்னமாகி இருக்கிறது. பொதுவாக நம் மது அருந்தும் பொழுது சிறிது அளவினை நம் வயிறு உறிஞ்சிக்கொள்ளும், பெரும்பாலான மதுவை சிறுகுடல் உறிஞ்சிக்கொள்ளும். அதனால் தான் உணவு உண்ட பின்னர் மது அருந்தினால் போதை சீக்கிரம் ஏறுவதில்லை. சில சாராயத்தின் செறிவினை பொறுத்து அது எத்தனை வேகத்தில் நம் உடல் உறிஞ்சிக் கொள்கிறது என்பதை மாறுபடும். உதாரணமாக பீரை விட விஸ்கி, பிராந்தி, ஓட்கா போன்றவைகள் அதிவேகமாக உறிஞ்சிக் கொள்ளப்படும். இப்படி உறிஞ்சப்பட்ட சாராயம் உடனடியாக நம் இரத்தத்தில் கலந்து உடலெங்கும் ஓடத் துவங்கும். அதே சமயத்தில் நம் உடலும் அதனை வெளியேற கடுமையாக போராடும். அந்த போராட்டத்தில் சிறுநீரகம் தன் பங்கிற்கு ஓரளவை சிறுநீரிலிருந்து வெளியேற்றும். நுரையீரல் தன் பங்கிற்கு சில அளவை மூச்சுக்காற்றில் வெளியேற்றும். அந்த மதுவை வெளியேற்றும் போராட்டத்தில் கல்லீரல் தன் பங்குக்கு பெரும்பாலான அளவை ஆல்கஹாலை உடைத்து அசிட்டிக் அமிலமாக மாற்றுகிறது. இத்தனை பேர் சேர்ந்து அந்த ஆல்கஹாலை வெளியேற்ற போராடி கொண்டிருக்கையில் அதிக அளவில் மது அருந்தினால் பாதிப்பு உண்டாகும். அதனால்தான் அந்த உறுப்புகள் விரைவில் தம் இயல்பில் குன்றி வலுவிழந்து செயலிழந்து போகின்றன. அதனால் மது குடிப்பது ஒரு வகையில் மெதுவான தற்கொலை முயற்சி மாதிரி என்று மனநல மருத்துவர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக கல்லீரல், சிறுநீரகம், கணையம், பெருங்குடல், சிறுகுடல் மற்றும் நுரையீரல் ஆகியவை பாதிப்படைகின்றன.